எதுக்காக இந்த கிறிஸ்தவர்களுக்கு ஜெபம் கொடுக்கப்படுகிறது? ஒரு வயது முதிர்ந்த செஃப் இருந்தாராம், எண்பது வயசுக்கு மேலே தேர்ந்த செஃப். ஒரு பேலஸில் ஒர்க் பண்ணுறார். தன் வாகனத்தை வேகமாக எடுத்து காலையில் பனி பெய்கிற அதிகாலையில் வேகமாக எடுத்துகிட்டு வர்றார். அப்போ அந்த கேம்பஸோடைய இன்சார்ஜ், செக்யூரிட்டி இன்சார்ஜ், காவல் அதிகாரி அந்த வயது முதிர்ந்த செஃப்பை பார்த்து கேட்குறார், இவ்வளவு வயசாயிருச்சு, இந்த காலையில் வேக வேகமாக வர்றீங்களே, என்ன உங்களை மோட்டிவேட் பண்ணுது? இந்த எண்பத்தி சில்லற வயசில் வேகமாக சமயக்கட்டுக்கு வரணும்னு என்ன உங்களுக்கு இன்னும் மோட்டிவேட் பண்ணுது? ஏன் இன்னும் ரிட்டையர்ட் ஆகாமல் இருக்கீங்க? அப்போ அவர் சொன்னாராம், நான் உன்னை மாதிரி இளைஞனாக இருக்கும்போது எங்கள் அப்பா இந்த வேலையை பார்த்தாரு. அப்போ எங்கள் அப்பா சொன்ன ஒரு காரியத்தை நான் இன்றைக்கும் இறுக்கமாக பிடிச்சி வச்சுருக்கிறேன். என்னென்னா, இந்த ராணிக்கு கீழே தளபதிகள் உண்டு, போர்களை நடத்துகிற தளபதிகள் உண்டு. அந்த தளபதிகள்லாம் இந்த ராணியை ப்ளீஸ் பண்ணுறதுக்கு அக்கேஷ்னலாக சில ந சில சமயங்கள் கிடைக்கும். சில யுத்தங்கள் நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கும், சில யுத்தங்கள் ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கும். அந்த யுத்தங்களில் சிறப்பாய் நம் நாடு செயல்பட்டது, நான் வழி நடத்தினேன், நம் நாடு ஜெயித்ததுன்னு மகாராணியை ப்ளீஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கெல்லாம் வருஷத்துக்கு சில சமயங்கள் அமையும். பல வருஷத்துக்கு ஒரு முறை சமயங்கள் அமையும். இந்த முன்னாடி இருக்கிற மினிஸ்டர்ஸ் அவங்கவுங்க டிபார்ட்மெண்ட்டில் சில சில நல்ல காரியங்களை செஞ்சு அந்த நல்ல காரியங்களை வந்து ராணிகிட்ட ப்ரெசன்ட் பண்ணுவாங்க. இதெல்லாம் வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கும். அந்த மியூசிக் வாசிக்கிற அந்த மியூசிஷியன்ஸ்க்கெல்லாம் வாரத்துக்கு ஒரு முறை தான், ஃப்ரைடே ஈவினிங் சாட்டர்டே ஈவினிங் தான் டைம் கிடைக்கும் அவங்க மகாராணியின் டின்னரில் வாசிக்கிறதுக்கு. ஆனால் நமக்கு கிச்சன் சீஃபாக இருக்கிற நமக்கு ஒரு நாளைக்கு மூணு முறை ராணியை மகிழ்விக்கிறதற்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. காலை, மதியம், இரவுன்னு மூணு உணவை நம்மள்கிட்ட வாங்குறாங்க. நம்ம ராணியை மகிழ்விக்கிறதற்கு, இந்த அரச குடும்பத்தை மகிழ்விக்கிறதற்கு நமக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு ஒரு நாளைக்கு மூணு முறை. அதை ஒழுக்கமாக சின்சியராக செய்கிறதற்கு இத்தனை வயசுலையும் இந்த வார்த்தை என்னை உந்தி தள்ளுகிறதுன்னு சொன்னாராம். அப்படியே கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு பொருந்தும். இந்த ஜெபத்தை எனக்கு கொடுக்கப்பட்டதின் முக்கியமான நோக்கம் என் ஆண்டவரை பிரியப்படுத்துகிறதற்காக. ஆமேன்னு சொல்றீங்களே, ஆமேன்.